தனி பெரும்பான்மை வேண்டும். 274 தனி பெரும்பான்மையாக இருந்தாலும் கூட அவர் எந்த பிரச்சனையும் இல்லாம முக்கியமான திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்றால் லோக்சபா ராஜ்யசபா இரண்டு இடத்திலும் கூட தனி பெரும்பான்மையாக இந்த மனிதன் அமர வேண்டும் என்பது நமக்கு தெரியும். அதுவும் மோடி ஐயா சொல்லி இருக்கின்றார்கள், இந்த 10 ஆண்டுகள்ல நம்முடைய ஆட்சியை நீங்க பார்த்திருக்கிறீங்க. 2024 29 வரை நம்முடைய மூன்றாவது ஆட்சி என்பது கடினமான முடிவுகளை எடுப்பதற்காக மூன்றாவது முறையாக நாம் ஆட்சிக்கு வருகின்றோம். கடினமான முடிவுகள், கடினமான முடிவுகள். ஐயா உங்களுக்கு தெரியும், ஆர்டிகல் 370 சூலூர் பகுதி ஒரு பெரிய தேசிய பகுதி, தொழில் செய்யறீங்க, பெரிய தேசியவாதிகள் இருக்கக்கூடிய பகுதி. ஒரு ஆர்டிகல் 370 நாம நீக்கினது அவ்வளவு சுலபம் இல்லைங்க ஐயா, அவ்வளவு சுலபம் இல்லை. 2019 ஆகஸ்ட் மாசத்துல அந்த சட்டத்தை கொண்டு வந்து ஆர்டிகல் 370 நீக்கணும். ஆனா உங்களுக்கு தெரிந்திருக்கும், நமக்கு 303 எம்பிக்கள் இருந்தும் கூட, தனி பெரும்பான்மை இருந்தும் கூட கஷ்டப்பட்டு தாங்க ஐயா நீக்கணும். ஆர்டிகல் 370 அமித்ஷாஜி அவர்கள் முதல்ல லோக்சபாவுக்கு கொண்டு வரலைங்க, ராஜ்யசபாவுக்கு கொண்டு போனார். எதுக்குங்க ஐயா? ராஜ்யசபால நமக்கு தனி பெரும்பான்மை இல்லை, ராஜ்யசபால சடனா நம்ம கொண்டு போனோம். ராஜ்யசபால அப்படி கொண்டு போனா தான் எதிர்க்கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து சதி செய்து இந்த மசோதாவை ராஜ்யசபாவிலே தோற்கடிக்க முடியாது என்பதால் ஃபர்ஸ்ட் ராஜ்யசபா கொண்டு போனோம். எல்லோரும் லோக்சபாவுக்கு கொண்டு வருவார்கள் என்று எதிர்பார்த்தார். ராஜ்யசபாவுக்கு கொண்டு போனோடனே எதிர்க்கட்சி நண்பர்களுக்கு ஒன்றும் புரியல, என்ன பேசுறதுன்னு தெரியல, எப்படி எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து சதி செய்து இந்த மசோதாவை முறியடிக்க வேண்டும் என்று தெரியல. அந்த நேரத்தில் ராஜ்யசபால இது பாஸ் ஆச்சுங்க ஐயா. அப்புறம் லோக்சபால பாஸ் ஆச்சு. அதன் பிறகு இந்த முறை சரியில்லை என்று உச்சநீதிமன்றத்திலே வழக்கு போட்டார்கள். சமீபத்தில் உச்சநீதிமன்றம் இந்த முறை சரி என்று தீர்ப்பு கொடுத்திருக்கு. எதற்காக இதை சொல்லுகின்றேன் என்றால், சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, 50 ஆண்டு காலம் 60 ஆண்டு காலமாக தீர்க்க முடியாத பிரச்சனையை மோடி அவர்கள் தீர்ப்பதற்காக கிளம்பி இருக்கின்றார்கள். எதுவும் சுலபம் இல்லைங்க. அடுத்து நாம் எல்லாம் ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய திட்டம். எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய காரியகர்த்தனாக எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, இங்க இருக்கக்கூடிய நம்முடைய கட்சியின் தலைவர்களுக்கும் இருக்கக்கூடிய பெரிய நம்பிக்கை, இந்த மூன்றாவது முறை நாங்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது நதிநீர் இணைப்பு நிச்சயமாக நடத்தி காட்டுவோம் என்கின்ற பெரிய நம்பிக்கை இருக்கு. மோடி ஐயா அவர்கள் ஆல்ரெடி அறிவுரை ஒரு சின்ன நமக்கு ஒரு குறிப்பு கொடுத்துட்டாங்க. பாராளுமன்றத்திலே பேசும் பொழுதே ஒரு சின்ன குறிப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. மூன்றாவது முறை வந்தால் என்ன செய்வோம் என்கின்ற குறிப்புல மோடி ஐயா அவர்கள் வெளிப்படையாக பாராளுமன்றத்திலே சொல்லவில்லை என்றாலும் கூட நமக்கு தெரியும், நதிநீர் இணைப்பு என்பது மூன்றாவது முறை நாம் ஆட்சியில் வரும் பொழுது அதை நடத்தி காட்டுவாங்க. காரணம், நதிநீர் இணைப்புக்கு எல்லா மாநிலமும் ஒத்துக்கொள்ள போவது கிடையாது. நம்முடைய மாநிலத்திற்கு நதிநீர் இணைப்பு தேவை. காரணம், நம்ம கிட்ட தண்ணி இல்லைங்க. கர்நாடகாவிலிருந்து, கேரளாவிலிருந்து, ஆந்திராவிலிருந்து தான் பெரிய நதிகள் உற்பத்தி ஆகிறது. அதனுடைய தண்ணி நமக்கு வருது. ஆனா எந்த மாநிலத்துல உபரி நீர் இருக்கோ அவர்கள் கொடுப்பதற்கு அவர்களுக்கு மனம் இல்லை. இந்தியாவில் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 மாநிலங்கள் நம்முடைய கணக்குப்படி ஒரு நதிநீர் இணைப்பை எதிர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. மிச்ச மாநிலங்கள் நதிநீர் இணைப்புக்கு ஆதரவா இருப்பாங்க. ஏன்னா எல்லா மாநிலத்திற்கும் மிச்ச மாநிலத்துக்கு தண்ணி வேணுங்க ஐயா. 2,50,000 கோடி தேவை.
ஒரு ரூபா 2 ரூபா இல்லைங்க. நதிநீர் இணைப்பு முழுமையாக நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்றால் 2,50,000 கோடி ரூபாய் மத்திய அரசு இதற்கு பணம் போட்டு தாங்க நதிநீர் இணைப்பை செயல்படுத்த முடியும். இன்னைக்கு நம்முடைய மாநில அரசு விவசாயத்திற்கு 100 கோடி ரூபாய் செலவு செய்வதற்கு யோசிக்கிறாங்க. ஏன்னா பணம் இல்லை. நம்முடைய மாநில அரசு, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை பாருங்க, 100 கோடி ரூபாய் ஒரு மராமரத்து பணிக்கு ஒதுக்குவதற்கு தயாரா இல்லை. பணம் இல்லை. 3 லட்சம் கோடி பட்ஜெட்டுங்க ஐயா செலவு, 1,70,000 கோடி வரவு, 1,30,000 கோடி வரவை விட செலவு அதிகமா இருக்கு. 60,000 கோடி மத்திய அரசு பணம் கொடுக்கறாங்க, 2,30,000 கோடி. 70,000 கோடி கடன் வாங்கி ஒரு பட்ஜெட்டை போடுறாங்க. 1,70,000 கோடி வரவழி 54,000 கோடி பாத்தீங்கன்னா டாஸ்மார்க். இப்படிதாங்க ஐயா இருக்கு. இன்னைக்கு தமிழக அரசை பொறுத்தவரை விவசாயிகளுக்கு எந்த திட்டத்தையும் இவர்களால் செயல்படுத்த முடியாது. காரணம் பணம் இல்லை. 20-30 ஆண்டுகளாக இந்த மாநிலத்தை ஏதோ ஒரு திசையில கொண்டு போயிட்டாங்க ஐயா. டாஸ்மாக்கு, குடி, அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம், ஆக்கப்பூர்வமாக எந்த ஒரு வருமானத்தையும் பெருக்குவதற்கு இவர்களுக்கு அறிவில்லாத காரணத்தினால் தமிழக அரசை பொறுத்தவரை விவசாயிகளுக்கு, விவசாயத்திற்கு, நீர் மேம்பாட்டிற்கு, நீர் பாசனத்திற்கு எந்த பணத்தையும் போடாம தத்தளித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனைமலை நல்லாறு இன்னைக்கு வந்த திட்டங்களா 1958 பேசப்பட்ட திட்டம், 1958 பேசப்பட்ட திட்டம். அது இன்றும் காத்திருக்கின்றோம், இன்னமும் காத்துக் கொண்டிருக்கின்றோம். 4 லட்சம் ஏக்கர் விவசாய பாசனத்திற்கு ஆனைமலை நல்லாறு திட்டம் வந்துவிட்டால் 4 லட்சம் ஏக்கர் இங்கே பாசன வசதி. ஐயா 10,000 கோடி ரூபாய் வேணும் குறைந்தபட்சம் ஆனைமலை நல்லாருக்கு 10,000 கோடி ரூபாய். ஆனால் நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள், மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியோ ஆண்ட கட்சியோ 10,000 கோடி ரூபாய் கொடுத்து ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு இவர்களால் முடியுமா என்கின்ற கேள்வி உங்க முன்னாடி வைக்கிறாங்க. முடியாது. 10,000 கோடி ரூபாயும் கொடுக்க வேண்டும் என்றால் அது மோடி அவர்கள் தான் அந்த நிதியும் கொடுக்க முடியும். காரணம், உள்கட்டமைப்பிற்கும் விவசாயத்திற்கும் நீர் பாசனத்திற்கும் நீர் மேலாண்மை மேம்பாட்டிற்கும் மத்திய அரசு மட்டும்தான் தொலைநோக்கு பார்வையோடு என்று செலவு செய்து கொண்டிருக்கின்றோம். அதனால் சகோதர சகோதரிகளே, இதெல்லாம் நாம் பேசுனதுல அடிப்படை பிரச்சனை. எனக்கு சூலூர் பகுதி விவசாயம் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றோம், தத்தளித்துக் கொண்டிருக்கின்றோம். சாதாரணமா இல்லைங்க, பிரச்சனையில் இருக்கு. பணம் போட்டு ஏரிய தூர்வாகி வாய்க்கால வெட்டி அந்த வாய்க்கால ஒரு ஒரு ஆண்டும் ஒரு 10 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் நீட்டினா தாங்க ஐயா விவசாயத்தில் இருக்கக்கூடிய புதிய நிலம் நீர் மேலாண்மைக்கு மேம்பாட்டுக்கு வரும். ஆனா எப்பவோ காமராஜர் ஐயா கட்டின வாய்க்காலுக்கு ஒரு தூர்வாரக்கூடிய பணிகூட செய்யாமல் தடுமாறி கொண்டிருக்கின்றோம். அதனால் தான் சகோதர சகோதரிகளே, 400 எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் வரும் பொழுது அவர்களை சார்ந்து மோடி ஐயா கொல்லக்கூடிய திட்டங்களை இங்கே செயல்படுத்தக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் இன்னைக்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு கட்டாயமாக வேண்டும் என்று நீங்கள் எல்லோரும் முடிவெடுத்திருக்கின்றீர்கள். அடுத்து இங்க பாத்தீங்கன்னா நிறைய தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள் இருக்கிறாங்க. சூலூர் பல்லடம் போன்ற பகுதி, குறிப்பாக சூலூர் பகுதி எல்லாம் ஒரு தொழில் செய்யறவங்க இல்லைங்க, பல தொழில் செய்யறவங்க இங்க இருக்கிறாங்க. விவசாயத்திலிருந்து ஆரம்பித்து பல தொழில் செய்யறீங்க. நமக்கு தெரியும், பல தொழில் நம்ம ஒரு ஊர்ல இருக்குனாங்க.
பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். ஒரு பிரச்சனை வரும், தீர்ப்போம். அடுத்த பிரச்சனை வரும், தீர்ப்போம். அடுத்த பிரச்சனை வரும், தீர்ப்போம். இன்று காலை பல்லடத்துல கூட சொன்னாங்க ஐயா, மோடி அவர்கள் மிக தெளிவாக இருக்கின்றார்கள். இந்தியா, ஐரோப்பிய யூனியன், இந்தியாவும் இங்கிலாந்தும் இரண்டு நாடுகளும் FTA நாம கண்டிப்பா இந்த டெக்ஸ்டைலுக்கு நாம கொண்டு வர போறோங்க ஐயா. டெக்ஸ்டைலுக்கு நிச்சயமாக இந்த எலெக்ஷன் பீரியட் முடிந்த உடனே எந்த நேரமும் கூட கையெழுத்தாகும். அது வந்துவிட்டால் உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு நீங்க எவ்வளவு வியாபாரம் நூல் சம்பந்தப்பட்ட தொழில யாரெல்லாம் இருக்கிறோமோ, நூல் சம்பந்தப்பட்ட தொழில யாரெல்லாம் இருக்கின்றோமோ, நம்முடைய வியாபாரம் என்பது இரட்டிப்பு, குறைந்தபட்சம் இரட்டிப்பாக போகுது. இது எல்லாம் யாரு செய்யறாங்க ஐயா? மோடி. ஏன் செய்யறாங்க ஐயா? தனி பெரும்பான்மை இருக்கிறனால. இன்னொருத்தர் கேட்கணும், இவங்ககிட்ட 30 MP இருக்கிறாங்க, இவங்ககிட்ட 20 MP இருக்கிறாங்க, இவங்க ஒத்துக்க மாட்டாங்க, இவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நமக்கு அந்த பிரச்சனை இல்லைங்க. 2014 தனி பெரும்பான்மை, 2019 தனி பெரும்பான்மை, 2024 இன்னும் அதிகமான தனி பெரும்பான்மை நீங்கள் கொடுக்கின்ற காரணத்தினால கஷ்டமான முடிவுகளை நாட்டிற்காக தைரியமாக எடுப்பதற்கு மோடி அவர்களுக்கு நீங்க ஒரு கடவுச்சீட்டை கொடுக்குறீங்க. அதனால்தான் இந்த 2024 தேர்தல் எல்லா இடத்துலையும் நம்ம சொல்றோங்க ஐயா, 400 ஒரு தாரக மந்திரமாக சொல்லுகின்றோம், 400 MP. இப்ப கோயம்புத்தூர் இதுல அதிகமாக மோடி ஐயாவுடைய ஆட்சியில ஒரு பகுதி பயன்பெற முடியும் என்றால் அது கோயம்புத்தூரை சுற்றி இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் திருப்பூர் பகுதி. காரணம், எப்பொழுதும் கூட வளர்ச்சி பகுதி, அதிகமான கல்லூரிகள் இருக்கக்கூடிய பகுதி, ஒரு ஒரு ஆண்டும் கூட லட்சக்கணக்கான இளைஞர்கள் படித்துவிட்டு வெளியே வரக்கூடிய பகுதி, சுயம்புவாக சுயமாக தொழில் ஆரம்பித்து லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய பகுதி, இன்னும் விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய பகுதி, பிரச்சனைகளும் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. இதற்கெல்லாம் தீர்வு வர வேண்டும் என்றால் இங்கிருந்து நேரடியாக மோடி அவர்களிடமும் மத்திய அமைச்சர்களிடம் பேசக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்த தொகுதிக்கு வேண்டும் என்கின்ற காரணத்தினாலதாங்க ஐயா இந்த எலெக்ஷன்ல நாம் நிற்க வேண்டிய கட்டாயம் நமக்கு. நான் அரசியலுக்கு வந்ததுங்க ஐயா, அம்மா அங்க இருக்கிறீங்க, பாராளுமன்ற உறுப்பினர் என்று கண்டிப்பா வரலைங்க. தமிழகத்திலே அரசியல் மாற்றம் செய்ய வேண்டும் என்று, இங்கே இதை சுத்தப்படுத்த வேண்டும். அந்த ஒரே ஒரு அடிப்படை எண்ணத்தில் மட்டும்தான் நான் அரசியலுக்கு வந்தேன். அது போலதான் இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நமக்கு தெரியும், டெல்லியை பொறுத்தவரை மோடி இருக்கின்றார்கள், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் வேலை செய்யணும். ஆனா மோடி அவர்கள் தெளிவா இருக்கிறாங்க. இதே மாதிரி போச்சுன்னா பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது ஆட்சி செய்வதற்கு ஒன்றும் இருக்காது என்பதிலே தெளிவாக இருக்கின்றார். இவங்களும் வேலை செய்யல, நம்ம செய்யற வேலையும் தடுக்கிறாங்க. பயனாளிகளுக்கு ஒரு வீடு கொடுக்க வேண்டும் என்றாலும் கூட தமிழ்நாட்டை பொறுத்தவரை தலைகீழாக நின்று தண்ணி குடித்து தான் ஒரு பயனாளிக்கு மோடி வீடு இங்க கொடுக்க முடியுது. அதனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கனவு இங்கே ஆட்சிக்கு வர வேண்டும். ஆனா ஆட்சிக்கு வரும் பொழுது தமிழகம் இருக்கணும் இல்லைங்களா?
போதை கலாச்சாரம் இருக்கக்கூடாது. கொஞ்சமாச்சும் இந்த ஊர் இருக்கணுங்க. அப்பத்தான் பாரதிய ஜனதா கட்சி கொஞ்சமாவது ஆட்சி பண்ண முடியும். 8,23,000 கோடி இப்பவே கடன். 2026 வரும் பொழுது 10 லட்சம் கோடி கடன். எப்படி நீங்க ஆட்சி பண்ணுவீங்க? அதனால் மோடி அவர்கள் தெளிவாக இருக்கின்றார். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்தவுடன் மத்திய அரசோடு இணைந்து தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு போராடி வளர்ச்சியை மக்கள் முன் காண்பித்து அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதிலே மோடி அவர்கள் தெல்ல தெளிவாக இருக்கின்றார். ஐயா, நான் பல இடத்துல சொல்றேன், இந்த வேட்பாளர்களை பற்றி நான் பேசுவதற்கே போலிங்க ஐயா. ஏன் பேசவில்லை என்றால், வேட்பாளர்கள்ட்ட நமக்கு என்னங்க சண்டை? என்ன வாய்க்கா சண்டையா? நமக்கு வேட்பாளருக்கு என்ன குடிநீர் பிரச்சனையா? இல்ல வேலி போட்டதுல ஒரு பிரச்சனைங்களா? வரப்பு பிரச்சனையா? இல்லைங்க ஐயா. நம்முடைய சண்டை எல்லாம் கோயம்புத்தூரை வளர விடாமல் வைத்திருக்கக்கூடிய சக்திகளோடு நம்முடைய சண்டை. இதான் நம்முடைய சண்டை. வேற யார்ட்டையுமே நம்ம சண்டை இல்லை. அவங்ககிட்ட மட்டும்தான் நம்ம சண்டை போறோம்.